உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது தை பிறந்தால் வழி பிறக்கும் தை மாத முதல் நாள் என்று தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் என்று அனைவருக்கும் உங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் என் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ பதிவில் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம தை மாத ராசி பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய நாம் பார்க்க இருப்பது கால புருஷ தத்துவ நமக்கு 12 வீடுகளில் நான்காவது வீடாகவும் சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கடக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தருகிறார். தை மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதற்கு முன்னதாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுறது மாதிரி கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த தை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்கிறார், சஞ்சாரம் இருக்கிறார். 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதால உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டு விலக இருக்குதுங்க. அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் பலம் பெற்றிருக்கிறார்கள். சப்தமஸ்தானத்தில் கூட்டு கிரகம் யோகம் இருக்குதுங்க உள்ளது. எனவே விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உருவதற்கான ஒரு அறிகுறி உங்களுக்கு தென்படங்க இருக்குதுங்க. வீண் விரயங்கள் இருந்து விடுபட சுப விரயங்களை செய்வது நல்லது. இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி வண்ணம் இருக்க போகுதுங்க. உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, வாசல் தேடி வந்த வரன்களை பரிசீலனை செய்வது போன்றவற்றில் கவனம் செலுத்த இருக்கீங்க. சனீஸ்வரர் வழிபாட்டினால தடைகளாக இருக்குதுங்க. கண்டிப்பாக சனீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி அப்படின்ட்டு சொல்லி வாருங்கள். சிவனுடைய பெருமான் உங்களுக்கு அருள் தருவார். உங்களோட வக்கர குரு எப்படி இருக்க போகிறது? தை மாதத்தில் மிதுனராசியில் சஞ்சரிக்கும் குரு இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்திலே சஞ்சரிக்க இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு என்பதால் அவர் வக்கர இயக்கத்தில் இருக்கும் பொழுது நன்மை தாங்க. நன்மையும் தீமையும் இரண்டும் கலந்தவாறே நடைபெற இருக்குதுங்க. 6க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் வக்கரம் பெறுவதால் விபரீத ராஜயோகம் பெறக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் நம்ம பார்க்குறோம். எனவே திட்டமிடாமல் செய்யும் காரியங்கள் கூட வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. திடீர் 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 எண்ணங்களும் செயல்களும் மாறிக்கொண்டே இருக்குது. குருவின் பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் பதிவதால் தாய் வழி ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. நோய் நொடியிலிருந்து விடுபட போகிறீங்க. இதனால் வரைக்கும் உடல் உபாதைகள் இருந்ததெல்லாம் விலகி உடலில் சற்று ஆரோக்கியம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது உங்களுக்கு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் வாய்ப்பு உண்டாக இருக்குதுங்க. மற்றவர்களுக்காக ஏற்றுக்கொண்ட பொறுப்பை சிறப்பாக செய்து முடிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு இடையூறு செய்த உயர் அதிகாரிகள் மாற்றப்படுவார். அதனால் மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. தொழிலிற்கு தேவையான மூலதனம் நண்பர்கள் வாயிலாக கிடைக்க இருக்குதுங்க. சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சி யாவும் கைகூடும். இந்த தை மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்கக்கூடிய மாதம் அந்த மாதம் பார்க்குறோம். வைத்திருக்கும் வாகனத்தில் பிரச்சனை அதிகம் வருது என்று அதை விட்டுவிடலாமா என்று யோசிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. கும்ப ராசியில் புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 29/1/2026 அன்று அஷ்டமத்தில் மறைவது யோகந்தாங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப இக்காலம் ஒரு பொற்காலமாக மாறப்போகுதுங்க. உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்குதுங்க. அதிகார வர்க்கத்தினர் ஆதரவோடு புது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திக்க நேரதுங்க. சகோதர வழியில் ஒற்றுமையும் பாச பிணைப்பும் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்த அழைப்புகள் வர இருக்குதுங்க. உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நல்ல பொறுப்புகள்லாம் கிடைக்க இருக்குதுங்க. கும்பராசியில் சுக்கிரனுடைய கிரகங்கள் எப்படி இருக்க போகிறது உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையில்? மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் 7/2/2026 அன்று கும்பராசிக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இக்காலத்தில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்த போறீங்க. பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் தேவைங்க. கொடுக்கல் வாங்கலில் விழிப்புணர்ச்சி தேவைப்படுங்க. வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனை ஏற்படுதுங்க. ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அலுவலக பணியில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காதுங்க. உத்தியோக மாற்றம் செய்ய நினைத்தால் அதுவும் கைகூடாதுங்க. இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பார்ந்த கடகராசி அன்பர்கள் இந்த தை மாதத்தை பொறுத்தவரையில் புதிதாக தொழில் செய்யலாமா இல்லை புதிதாக திட்டம் தீட்டுவது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இதில் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிகள்லாம் நிறைய இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் உங்களுக்கு போட்டியாக விலகி செல்ல போகிறார்கள். எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நேரம் இதுங்க. எதிர் நீச்சல் தான் நீங்கள் அடிக்கணும். அந்த மாதிரி உள்ள காலம் தான் அந்த காலகட்டம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதாவது உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் செய்வர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் தொழில் அபிவிருத்தி உண்டாக இருக்குதுங்க. புதிய வாடிக்கையாளர் இணைய போகிறாங்க. வியாபாரம் சூடு பிடிக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் தொழில் மாற்றம், வீடு மாற்றம், இடமாற்றம் எல்லாம் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். எல்லா விதத்திலும் அடித்தளம். அதனால் நம்ம தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதத்தில் நல்ல விஷயங்கள் செய்யலாமான்னு யோசிக்கக்கூடியதாக இருக்குதுங்க உங்களுக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்காதுங்க. என்னதான் உழைச்சாலும் நம்ம கண்டுக்க மாட்டாங்க. உயரதினுடைய நட்பை பாராட்டு நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் செய்து உங்களுடைய உழைப்பை ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுங்க.
நார்மலாக விட்டுருங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நார்மலாக விட்டு நல்லது. அது மட்டும் இல்லாமல் கலைஞர்களுக்கு, அதாவது கடகராசி பிறந்த கலைஞர்களுக்கு இந்த மாதம் நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்ல இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா வாய்ப்புகளுக்காக நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கும்போது அந்த வாய்ப்பை தவறவிடும்போது நம்மளுடைய செயலுடைய செயல் தவறாக இருக்கும்போது கொஞ்சம் பார்த்துருக்கணும். மாணவ மாணவிகளுக்கு, அதாவது டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மறதி அதிகம் இருக்குங்க. ஒரு முறைக்கு இருமுறை படிங்கள், படித்ததை எழுதி பாருங்கள். நன்றாக இந்த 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 காலகட்டம் உங்களுக்கு பெற்றோருடைய ஆசீர்வாதமும் ஆசிரியருடைய உங்களுக்கு வழிகாட்டலும் ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. படிப்பில் அதிக ஆர்வம் இருக்கும். திட்டமிட்டு படிப்பு நல்ல மார்க் எடுக்க போகிறீங்க. அரசாங்க வழியில், அரசியல் வழியில் உங்களுக்கு நல்லா ஒரு செல்வாக்கு சொல்வாக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தர விட்டு கொடுத்து செல்வதும் உத்தமம் இந்த மாதம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கடக ராசியில் முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கின்ற எண்ணியது எண்ணியவர் நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாக இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை அடைவது காலமாக அந்த காலம் எதிர்பார்க்கிறோம். நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு மண்மனை யோகம்லாம் உங்களுக்கு இருக்குதுங்க. வீடு எடுக்கிறதுக்கான ஒரு உத்தியோகத்தை இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் நகையில் வந்து நீங்கள் முதலீடு செய்வது நல்லது. இதனால் வரைக்கும் ஏற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம், ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த வருஷம் இந்த தமிழ் மாதம் தை மாதத்தில் கடகராசி என்பதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. ஆயில் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தேவைகளை யாவும் பூர்த்தியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருமண பாக்கியங்கள், சந்தான பாக்கியம்லாம் கிட்ட இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் போட்டி பொறாமை குறைஞ்சி நல்ல மதிப்பு மரியாதை உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க இருக்குதுங்க. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது இம்மாதம் ஜனவரி மாதம் 23, 24, 25, 28, 29 தேதியிலும், பிப்ரவரி மாதம் 3, 4, 9, 10 ஆகிய தேதியிலும் உங்களுக்கு பண தேவையாகவும் பூர்த்தியாகும். மகிழ்ச்சி தரும் வண்ணம் இருக்கிறேங்க. என்ன நேரங்களே கடகராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் இதுவரைக்கும் பொறுமையாக விடைகிடும் நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கங்க.